Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 12, 13, 14 வசனம் சொல்லுகிறது பாருங்க. இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவான். நல்ல கவனிங்க, தன்னை விழாதபடிக்கு நிற்கிறவன். அப்போ என்னன்னா, சிலர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் கர்த்தருக்குள்ளே வைராக்கியமாக நிற்கிறேன், நான் கர்த்தருக்குள்ளே உண்மையாக இருக்கிறேன். அப்போ எப்படியெல்லாம் சொல்லுவோம், உண்மை நல்லது, கர்த்தருக்குள்ளே வைராக்கியமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், விசுவாசத்துக்குள்ளே இருக்கணும், வேரூன்றி நிற்கணும், நல்லது. ஆனால் இந்த நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க கடவும். எச்சரிக்கையாக இருக்கணும், விழுந்துடக்கூடாது. பேசி பேசிட்டு என்ன இது பண்ணிடக்கூடாது, பாவத்தில் விழுந்துடக்கூடாது. அப்போ மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. மனுஷருக்கு நேரிடுகிற நம்ம செய்கிற பாவங்கள், நம்ம செய்கிற நம்ம மீறுதல்கள், நம்ம செய்கிற பாவங்கள் வருகிற சோதனையை அல்லாமல் வேறு எந்த சோதனையும் நேரிடுவதில்லை. தேவன் எப்படி இருக்காரா? உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்களை திராணிக்கு மேலே நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதான சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அப்போ சோதனை வந்தாலும் அதை தப்பித்து கொள்வதற்கு கர்த்தர் வழியை உண்டு பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய திராணிக்கு மேலே நம்மளை சோதிக்க, உங்களை சோதிக்க அவர் இடம் கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. எப்படிப்பட்ட சோதனை, உங்களுடைய திராணி எவ்வளவு என்பது கர்த்தருக்கு தெரியும். அதுக்கு மேலாய் உங்களுக்கு சோதனையை கர்த்தர் கொடுக்க மாட்டார். ஆனால் சோதனை வந்தாலும் அதை தப்பித்து கொள்ளுவதற்கு என்ன சொல்வாரா? சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ஆற்றுல ஒரு காலு சேத்துல ஒரு காலு வைக்கக்கூடாது. இயேசுவை பிடித்து கொண்டால் விக்கிரகத்துக்கு விலகி ஓடணும். அந்த இடத்துல நம்ம நிற்கக்கூடாது. உலகம் பகைக்கட்டும், உலகத்தார் பகைக்கட்டும், உங்களுடைய நண்பர்கள் பகைக்கட்டும், உங்களுடைய உறவினர்களே பகைக்கட்டும், ஆனால் விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடி இயேசுவை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.